வணக்கம் காவேரியன்ஸ், welcome back to Cauvery News. Artificial intelligence இந்தியாவில் பிறந்துட்டு இதை பற்றி தெரியாமல் இருக்கிறதுங்கிறது சான்ஸே இல்லை அப்படின்னு சொல்லுவேன். இதில் முத முதல்ல வந்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா சாட் ஜிபிடி அப்படின்ட்டு. அதுவும் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அதுலேயே நிறைய வெர்ஷன் வந்துகிட்டே இருந்தது. இப்போ லேட்டஸ்ட் பார்த்தீங்கன்னா chatgpt five அப்படிங்கிற அந்த வெர்ஷன் இருக்குது. The most advanced அப்படின்னு கூட சொல்லலாம். இதோடு அது நிற்குமா அப்படின்னு பார்த்தா இல்லை. அவங்களாம் வந்து எதை நோக்கி போகிறாங்க அப்படின்னா generative intelligence, almost like a human being மாதிரி. அதுக்கப்புறம் என்ன பேசுகிறாங்க அப்படின்னா சூப்பர் இன்டெலிஜென்ஸ், that மனுஷனோட இன்னும் ஜாஸ்தி இன்டெலிஜென்ஸ். அஃப்கோர்ஸ் அல்டிமேட் பார்த்தீங்கன்னா குவாண்டம் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். இன்னைக்கு வந்து சாட் ஜிபிடி பற்றி நான் பேச போகிறதில்ல. இன்ஃபேக்ட் chat GPT revolutionise பண்ணிட்டு இருக்காங்க இந்த என்டையர் ஸ்பேஸ் அப்படின்னு சொல்லலாம். இதனால் எல்லா கண்ட்ரிக்கும் ஒரு பெரிய போட்டி இருக்குது, யார் வந்து இதில் வந்து the best performing கண்ட்ரியாக இருக்கோ போகுது அப்படின்ட்டு. சைனாவும் இதே ஏரியாவில் ரொம்ப நல்லா பண்ணிகிட்ருக்காங்க. இந்தியா வந்து ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க அவங்களுடைய சாவரின் ஏஐ ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்காக. இந்த சாட் ஜிபிடிங்கிற கேட்டகரி எல்லாமே லார்ஜ் லாங்குவேஜ் மாடலில் சேர்ந்தது. இப்போ நிறைய ஸ்மால் லாங்குவேஜ் மாடல்லாம் வந்துருச்சு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பர்டிகுலர் ஒரு வீடியோ பண்ணணும் அப்படின்னா அதுக்கு வந்து நிறைய இந்த மாதிரி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இருக்குது. இல்லாட்டா ஒரு வீடியோலேருந்து என்ன கண்டென்ட் வேணும் அதை மட்டும் ஒரு சம்மரைஸ் பண்ணி கொடுக்கறதுக்கு ஸ்மால் லாங்குவேஜ் மாடல் இருக்குது. இப்படி நிறைய சொல்லிகிட்டே போகலாம் நம்ம. இப்போ சாட் ஜிபிடி பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளுக்கு முன்னாடி சாட் ஜிபிடி அட்லஸ்ன்னு ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. There is அது வந்து ஒரு சர்ச் இன்ஜின். இப்போ முன்னாடிலாம் நமக்கு தெரிஞ்ச ஒரே சர்ச் இன்ஜின் பார்த்தீங்க அப்படின்னா க்ரோம், கூகுளோட க்ரோம் ரொம்ப பாப்புலர். நம்ம அதை தான் யூஸ் பண்ணுறது உண்டு. ஆனால் ஒரு இதை வந்து நம்ம கேட்குறோம் அப்படின்னா தோ அது நியர் அபவுட்டு அது கொண்டாந்து கொடுக்கும் இல்லையா, அதை நமக்கு என்ன வேணுங்கிறத கிடைக்கிறதுக்கு அட்லீஸ்ட் ஒரு டென் டைம்ஸ் அது நம்ம வந்து ப்ராம்ப்ட் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்புறமேல் தான் அதுக்கு வந்து ஆன்சர் கண்டுபிடிக்க முடியும். சம்டைம்ஸ் ஆன்சரும் நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது அந்த சர்ச் இன்ஜினை யூஸ் பண்ணி. அதுக்கு மாற்றாக தான் அந்த சாட் ஜிபிடி வந்துச்சு. நம்ம என்ன கேட்குறோமோ அதுக்கு டைரெக்டாக ஆன்சர் பண்ண போ பண்ணுது. இப்போ வந்து ஸ்லைட்டாக இன்டெலிஜென்ட்டாகவும் அது வந்து ஆன்சர் பண்ணுது அப்படின்னு சொல்லலாம்.
இதில் எல்லாம் காமன் டினாமினேட்டர், காமனாக என்ன சொல்லலாம் அப்படின்னா, நமக்கு என்ன தெரியுமோ, எந்த லாங்குவேஜில் நம்மளால் பேச முடியுமோ அந்த லாங்குவேஜிலே பேசலாம். இது வந்து அனதர் ஒரு பெரிய கிரேட் லீப் ஃபார்வர்ட் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி முன்னேற்றம் வந்து அந்த சர்ச் இன்ஜினில் நம்ம பார்க்க முடியல முன்னாடி, that is குரோமில். ஸோ அதனால தான் சாட் ஜிபிடியை வந்து வேர்ல்டு ஓவர் குயிக்காக பரவுச்சு. எல்லாரும் வந்து அதை எடுத்து யூஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. வேர்ல்டில் இருக்க மேஜர் லாங்குவேஜில் அத்தனையுமே யூஸ் பண்ணி அதோட இன்ட்ராக்ட் பண்ணலாம். நம்ம நம்மளுடைய நேட்டிவ் தமிழ் லாங்குவேஜில் கூட நம்ம இன்ட்ராக்ட் பண்ணி நமக்கு வேணுங்கிறதுல ஆன்சரை வந்து அதுலேருந்து பெற்றுக்கொள்ளலாம். இப்போ இந்த chatgpt atlas பார்த்தீங்கன்னா அது கூட ஒரு ஸ்டெப் அஹெட் ஆஃப் இந்த சர்ச் இன்ஜின் லைக் குரோம் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இன்னைக்கு வந்து அட்லஸ் வந்து ஒன்லி மெக்கின்டாஷ் அந்த மாதிரி அந்த ஐஓஎஸ் டிவைஸில் தான் அது ஆப்ரேட் ஆகும். இன்னும் வந்து விண்டோஸுக்கு அது இன்னும் வரலை அப்படின்னு சொல்லணும். ஷார்ட்லி அதுக்கும் இன்ட்ரொடியூஸ் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. ஆனால் நான் இதை பற்றி நான் பேச வரல இன்னைக்கு. இன்னைக்கு ஆக்சுவலாக வீடியோவில் எதை பற்றி பேச போகிறேன் அப்படின்னா, நிறைய டீப் ஃபேக்கு இன்னைக்கு வந்து பரவலாக வந்து சோஷியல் மீடியாவில் இருக்குது. சம்டைம்ஸ் வந்து அவுட்ரைட்டு அதை வந்து நம்ம கண்டம் கூட பண்ணுவோம் அந்த மாதிரி டீப் ஃபேக்கு. அது வல்கராகவும் இருக்கலாம், சம்டைம்ஸ் செக்ஷுவலாகவும் இருக்கலாம், இல்லாட்ட சம் பாலிட்டிஷியன்ஸை ராங்காக டிபிக்ட்டும் பண்ணலாம். இதெல்லாம் முடிவுக்கு கொண்டாடணும் அப்படின்ட்டு ஒரு புது லெஜிஸ்லேஷன் வரப்போகுது. அந்த லெஜிஸ்லேஷன் என்ன சொல்லுது அப்படின்னா, இன்னும் அப்ரூவல் ஸ்டேஜுக்கு வரல. அப்ரூவல் ஆயிடுச்சுன்னா என்னென்ன இருக்கும் அப்படின்னா, யார் யார் இந்த மாதிரி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை யூஸ் பண்ணி ப்ரொடியூஸ் பண்ணுறாங்களோ அவங்களாம் வந்து அந்த டேக்கையும் யூஸ் பண்ணோம், இது வந்து ஜென்ரேட்டட் யூஸிங் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிற அந்த இதுவும் வரணும். அது வந்து வீடியோவாக இருக்கலாம், இல்லாட்டா ஆடியோவாக இருக்கலாம், ஈவன் டெக்ஸ்ட் கண்டென்ட்டாக கூட இருக்கலாம். இது வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் டெவலப்மெண்ட் இந்த ஏரியாவில். இது ஒரு இம்பார்ட்டன்ட் டெவலப்மெண்ட் அப்படின்னு சொல்லலாம். இது நடைமுறை வர்றதுக்கு கொஞ்ச நாள் ஆகும். ஆனால் இந்த மாதிரி ஒரு ரூல் ஃப்ரேம் பண்ணுறதுக்கு முன்னாடி நிறைய கன்சல்ட் நிறைய எக்ஸ்பர்ட்டை கன்சல்ட் பண்ணி தான் இது ஃப்ரேம் பண்ணியிருக்கு அப்படின்னு வர கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி அந்த டேக் கூட போடும்போது அந்த வியூவர்ஸ்க்கு உடனே தெரியும் என்ன அப்படின்னா, தென் இது வந்து ஒரு ஃபேக், இது இது வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னால ப்ரொடியூஸ் பண்ணது, இதை கண்டு நம்ம யாரும் ஏமாற வேண்டியதில்லை அப்படின்னு அவங்களுக்கு இம்மிடியட்டாக தெரிஞ்சிடும்.
என் எப்போ வந்து இந்த டீப் ஃபேக் வந்து தப்பாக போகுது அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் ஃபைனான்ஸ் மேட்டரில் எடுத்துக்கோங்களேன். இப்போ நம்ம கூட நிறைய வீடியோ பார்த்துருப்போம். சம் லீடிங் பர்சனாலிட்டி, அதாவது வெரி சக்ஸஸ்ஃபுல் பிஸ்னஸ் பீப்புள் வச்சுக்கிட்டு அவங்க வந்து ஒரு ஒரு ஸ்கீமை ப்ரொமோட் பண்ணுற மாதிரி, இல்லாட்டா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை ப்ரொமோட் பண்ணுற மாதிரி நிறைய வீடியோஸ் நம்ம பார்த்துருப்போம் இந்த சோஷியல் மீடியாவில். சம்டைம்ஸ் ஈவன் ஃபைனான்ஸ் மினிஸ்டர் கூட யூஸ் பண்ணி இதில் இன்வெஸ்ட் பண்ணுங்க, இதில் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு லட்சம் போட்டிங்கன்னா எப் எவ்ரி மந்த் வந்து பதினஞ்சாயிரம் கிடைக்கும், இருபதாயிரம் கிடைக்கும் அப்படின்னு ஃபேன்சி நம்பர்லாம் கூட கொடுத்து நிறைய வீடியோ நம்ம பார்த்துருப்போம். அதாவது இன்னசென்ட் பீப்புள் வந்து இதை பார்த்துட்டு அதில் பணத்தை செலுத்துறது உண்டு. நம்ம பார்த்துருக்கோம் நிறைய இதில். இது you are digit you are under digital arrest அப்படின்னு சொல்லி நிறைய பேரை வந்து பிளாக்மெயில் பண்ணி அவங்க கிட்ட இருந்து பணத்தை கூட கறந்துருக்காங்க. Sometimes even crores of rupees கூட போயிருக்கு. ஈவன் ஒரு ரிப்போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பிக்கஸ்ட் கம்பெனி கூட close to twenty five million dollars வந்து லூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லணும். ஸோ அந்த லெவலுக்கு இன்னைக்கு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பார்த்தீங்கன்னா முன்னேறிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். அதனால எது ஒரிஜினல் எது டூப்ளிகேட் அப்படின்னு கண்டுபிடிக்க கூட முடியாத அளவுக்கு வந்து அந்த லெவலுக்கு அது ஒரிஜினலாக இருக்கு. இதை கட்டுப்படுத்தி தான் ஆகணும். ஏன்னா ஒரு இன்னசென்ட் பர்சன் வந்து லூசிங் மணி ஆர் வந்து ஒரு ராங்காக ஒரு மெசேஜ் அவர் சொல்கிறாரு அப்படின்னா அது வந்து எல்லாத்துக்கும் சென்று அடையக்கூடாது. ஏன்னா இன்னைக்கு வந்து சோஷியல் மீடியாங்கிறது ஒரு பவர்ஃபுல் மீடியமாக இருக்குது. அதனால் இந்த மீடியமத்தை யூ நிறைய பேர் மிஸ்யூஸ் பண்ணுறதுக்கும் அது வந்து உறுதுணையாகவும் இருக்குன்னு சொல்லலாம். என்னை பொறுத்த வரைக்கும் நிறைய கட்டுப்பாடு தேவை. அந்த டீப் ஃபேக்கை வந்து கம்ப்ளீட்டாக நம்ம வந்து எலிமினேட் பண்ணி தான் ஆகணும் ஃப்ரம் சோஷியல் மீடியா. இந்த மாதிரி டேக் வந்து அது வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அந்த பார்க்குறவங்களுக்கு இது உண்மை இல்லை, இது வந்து ஒன்லி ஃபேக் மெசேஜ் அப்படின்னு தெரிகிற அளவுக்கு அது இருக்கணும். அப்படி நம்ம வந்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணும்போது அந்த த்ரூ அந்த மெசேஜ் மூலமாக இதை வந்து படிப்படியாக குறைச்சிடலாம். இதை ப்ரொடியூஸ் பண்ணுறவங்களுக்கும் எந்த வித பெனிஃபிட்டும் இல்லாமல் போயிடும் அல்டிமேட்டாக அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனால் இந்த மாதிரி போடுறவங்க, சப்போஸ் டீப் ஃபேக் பண்ணுறவங்க இந்த மாதிரி டேக்கு இல்லாட்டா அதை வந்து வியூவர்ஸுக்கு இன்ஃபார்ம் பண்ணலைன்னா இந்த சோஷியல் பிளா மீடியா பிளாட்ஃபார்ம் ரன் பண்ணுறவங்க ஃபஸ்ட்டு வார்னிங் கொடுக்கணும். அப்புறம் ரிப்பீட்டாக வயலேட்டர்ஸ்க்கு அதை வந்து டிஸ்கண்டினியூ பண்ணுறதுக்கு அவங்க ஸ்டெப்ஸ் எடுக்கணும் அப்படின்னு தான் இப்போதைக்கு அந்த லெஜிஸ்லேஷன் வந்து ப்ரொப்போஸ் பண்ணியிருக்காங்க. அதே சமயத்தில் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவை என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இது வந்து நடைமுறைக்கு வந்த உடனே எவ்ரி மந்த் இதை ரிவ்யூ பண்ணுவோம், ஏதாவது சேஞ்சஸ் தேவைப்பட்டால் அதையும் செய்வோம் அப்படின்னு வேற கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு சார்ட் ஆஃப் ப்ரொடெக்ஷன் அப்படின்னு கூட சொல்லலாம் நம்ம. இப்போ நடைமுறைங்கிறது நம்ம வந்து அது ஆக்சுவலாக உள்ளே வரும்போது தான் நமக்கு தெரியும் அதில் இருக்க ப்ராப்ளம்ஸ் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத. இப்போதைக்கு நம்ம வந்து அதை பற்றி பெருசாக நம்ம வந்து பேசவும் முடியாது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் என்னையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டீப் ஃபேக்கை வந்து இம்மீடியட்டாக வந்து ஸ்டாப் பண்ணணும். அப்படி ஸ்டா ஸ்டாப் பண்ணுறதுனால அது வந்து ஒரு பெரிய லெவலுக்கு எல்லாருக்குமே பெனிஃபிட்டாக அமையும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் நான். ஸோ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னால நன்மை மட்டும் இல்லை, அதில் தீமையும் உண்டு. எப்படி கத்தியை வந்து நல்லதுக்கும் பயன்படுத்தலாம், அதே சமயத்தில் கெடுதலுக்கும் பயன்படுத்தலாம். ஸோ அதே மாதிரி தான் எவ்ரி இன்வென்ஷன் இல்லாட்ட எவ்ரி டெக்னாலஜி அந்த மாதிரி டபுள் எஜ்டு வெப்பனாக தான் இருக்க போகுது. அது அந்த யூசர் கையில் தான் இருக்குது, அதை எப்படி வந்து அதை பயன்படுத்தணும் அப்படின்ட்டு. அதனால் வந்து இந்த மாதிரி லெஜிஸ்லேஷன் வந்து இந்த மாதிரி டீப் ஃபேக்கை வந்து கட்டைல் பண்ணுச்சு அப்படின்னா, இல்லாட்டா நிரந்தரமாக நீக்கிடுச்சு அப்படின்னா அதுக்கு எல்லாத்துக்கும் அது பயனுள்ளதாக அமையும் அப்படின்னு என்னுடைய கருத்து அப்படின்னு இந்த வீடியோ மூலம் தெரிவிச்சுக்கிறேன். இது வரைக்கும் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.